வணக்கம் நேர்களே. 15ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, சற்று நிதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். விட்டுக் கொடுப்பு வெற்றியை ஏற்படுத்தும். இடபராசி நேர்களே, வெற்றியை தந்தாலும் மனதிலே நிம்மதி கிட்டாது. அலைச்சல்கள் அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அதிக முயற்சி தேவை. மிதுன ராசி நேர்களே, சொந்த முடிவே வெற்றியை தரும். பிறர் விடயங்களை தலையிடாதீர்கள். எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். கடகராசி நேர்களே, காரியங்கள் வெற்றியை தந்தாலும் வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். அவதானம் தேவை. இறை வழிபாட்டால் நன்மை உண்டு. சிம்மராசி நேர்களே, மனசோர்வு அகன்று குதூகலத்துடன் செயலாற்றுவீர்கள். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். கன்னிராசி நேர்களே, புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கரங்களை வந்தடையும். துளாராசி நேர்களே, அவசர முடிவுகள் வேண்டாம். எல்லா விடயத்திலும் நிதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகிறது. அவதானம் தேவை. விருச்சிகராசி நேர்களே, திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய முதலீடுகளுக்கான சூழல் உருவாகும். தனுசு ராசி நேர்களே, தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த பட்டம் பதவிகள் அமைவதற்கான சூழல் தென்படுகிறது. தூரடத்து செய்தி மன ஆறுதலை தரும். மகர ராசி நேர்களே, தன்னம்பிக்கை வளர்த்துக் கொள்ளுங்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். அதிக முயற்சி தேவை. தடைகளை வெல்லலாம். கும்பராசி நேர்களே, திடீர் அதிர்ஷ்டம் கிட்டக்கூடிய நல்ல நாள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். மன நிம்மதி ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. முயற்சிகள் வெற்றி தரும். மீனராசி நேர்களே, மனசோர்வு அகன்று சுறுசுறுப்புடன் செயலாற்றுவீர்கள். தெளிவான முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும்.